ஸ்ரீபெருமந்தூர் அடுத்த கிளாய் ஊராட்சி எல்லேரி அம்மன் கோவில் திருவிழா கோலாகலம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த கிளாய் ஊராட்சி எல்லேரி அம்மன் கோவில் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய திமுக இளைஞரணி அமைப்பாளரும் எல்லேரி அம்மன் ஆலய நிர்வாக தலைவர் டாக்டர் டி.ஆர்.லயன் மோகன்ராஜ் தலைமையில் நடைபெற்ற திருவிழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய திமுக செயலாளர் கோபால், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய திமுக தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் செல்வம், அருள், பாரத் ஆகியோர் கலந்து கொண்டு சாந்தி அறக்கட்டளை சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு எல்லேரி அம்மனை வழிபட்டனர். திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவிழா பற்றி எல்லேரி அம்மன் ஆலய நிர்வாக தலைவர் டாக்டர் டி.ஆர்.லயன் மோகன்ராஜ் கூறுகையில், சக்தி வாய்ந்த தெய்வம் எல்லேரி அம்மன். எல்லேரி அம்மனை மனதார வேண்டினால் குடும்பத்தில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தரும் தெய்வமாக எல்லேரி அம்மன் இங்கு அருள் பாலிக்கிறார். எல்லேரி அம்மனால் பலன் பெற்றவர்கள் ஏராளம். வேண்டும் வரங்களை வாரி வழங்கும் தெய்வமான எல்லேரி அம்மனை வழிபட சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவள்ளூர், திருத்தணி, பெங்களூர், ஓசூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்கின்றனர் என தெரிவித்தார்.